திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷன் வாழ்க்கையில எப்பக்கமும் நெருக்கப்பட்டு இனி போவதற்கு வழி எதுவும் இல்லை என்று, உதவி செய்ய ஒருவராலும் முடியாது என்கிற விரக்தி நிலை அடைந்தத அடைந்ததான மனிதன் மிகவும் வலுவாக சோர்வடைந்து போகிறான். அந்நேரத்திலே செங்கடல் அவனுக்கு ஞாபகம் வருகிறது. லட்சக்கணக்கான ஜனங்கள் செங்கடலின் கரையிலே நிற்கிறார்கள். தங்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கிடைத்து சில நாட்கள் தான் ஆகவில்லை. தங்களை பின்தொடர்ந்து வருகிறதான எகிப்தின் இராணுவத்தைக் கண்டு கலங்கினார்கள். நானூறு வருடங்கள் அடிமைகளாக இருந்த இவர்களுக்கு சாதாரண யுத்தத்தை நடப்பிக்கும் படைபலம், யுக்தி, ஆயுதங்கள் எதுவும் மற்றவர்களாக தவித்து நிற்கிறார்கள். அப்படியானால் எப்படி வல்லமுள்ள அந்த எகிப்தின் படைபலத்திற்கு முன்பாக இவர்களால் நிற்க முடியும்? முன்பாக செங்கடல், பின்பாக எகிப்தின் சேனை. ஆனால் அவர்கள் தம்மை அழைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் தங்களோடு இருப்பதை மறந்து போனார்கள். தண்ணீரை உண்டாக்கி அதற்கு எல்லையை நிர்ணயித்தவர் நம்முடைய தேவன். ராஜ்யங்களை தம்முடைய சித்தப்படி ஆளுகிறவர் நம்முடைய சர்வ வல்லமுள்ள தேவன். சகலமும் அவருடைய ஆளுகைக்கு கீழ்ப்பட்டிருக்கிறது. எகிப்தின் இராணுவத்திற்கும் ஜனங்களுக்கும் இடையில் தேவன் மேகத்தூணை உண்டு பண்ணினார். எகிப்தின் இராணுவத்திற்கு அது காரிருளாக காணப்பட்டது. ஆனால் இஸ்ரவேல் ஜனங்களின் பக்கம் அது வெளிச்சமாக கர்த்தர் மாற்றினார். முன்பாக நின்ற செங்கடல் இரண்டாக பிரிந்து வழிவிட்டது. வெட்டாந்தரையில நடந்து செங்கடலை கடந்தார்கள். எகிப்தின் இராணுவம் அவ்வழியாய் கடக்க முயன்ற பொழுது தண்ணீர் அவர்களை மூடிக்கொண்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆம், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்மை எதிர்த்து நிற்கிறதான எந்த சூழ்நிலைகளையும் கண்டு பயப்படாமல் நம்மோடு கூட இருக்கிற தேவன், அவர் சர்வ வல்லமுள்ள தேவனைத்தான் நாம் அனுதினமும் ஆராதிக்கிறோம் என்கிற மனநிலை நம்முடைய வாழ்க்கையில உண்டாகட்டும்.
சாதகம் இல்லாத சூழ்நிலையில கண்டு மனம் சோர்ந்து போகிறதான பொழுது கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். உண்மையான உள்ளத்தோடு மெய்யான தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் விண்ணப்பம் செய்யுங்கள்.
திக்கற்ற
தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் பதில் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் அவர். அவர் அவருடைய அன்புக்கு அளவே இல்லை. அவருடைய அந்த கிருபைக்கு அது அளவே இல்லை. அதனால் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு ஒரு சகாயர், நமக்கு உதவி செய்கிற ஒரு தகப்பன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போய்விடாமல் அவரை நோக்கி நாம் கூப்பிடுகிறதான பொழுது, இக்கட்டான சூழ்நிலையில, நெருக்கப்படுகிறதான சூழ்நிலை, தனிமை வாட்டுகின்றதான பொழுது, அவரை நோக்கி பார்க்கிறதான பொழுது சகாயராய் அவர் உங்களோடு கூடவே இருப்பார். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இந்த உலகத்திலே எங்களை எதிர்த்து வருகிற சவால்களை கண்டு நாங்கள் கலங்கி நிற்காமல் எப்பொழுதும் ஆண்டவரே உம்மை பற்றி கொண்டு ஜெயங்கொள்ளத்தக்கதான கர்த்தாவே எங்களை ஒவ்வொருவரையும் பலப்படுத்துவீராக. வல்லமையினால் ஆட்கொள்ளும் இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தாய் என்னை மறந்தாலும் நீர் என்னை மறப்பதில்லை. ஏழையின் ஜெபம் கேளும், ஏழையின் ஜெபம் கேளும். இயேசுவே மனம் இறங்கும், இயேசுவே மனம் இறங்கும். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, எக்காலம் துணை அவர்க்கு நிற்பவரும் நீரே அல்லவோ. தனிமையான எனக்கு சகாயர் நீரே அல்லவோ, ஆதரவற்ற எனக்கு பக்கபலம் நீரே அல்லவோ. ஜீவ ஒளி நீரே அல்லவோ, ஜீவ ஒளி நீரே அல்லவோ.